ஹாய் மக்களே, அப்படியே ஒரு சரியான ஒரு சம்பவம் என்ன ஆச்சுன்னா, நம்ம 2 நாளுக்கு முன்னாடி ஒரு iPhone வாங்கி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்போம். அதை பத்தி நம்ம இது வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டுமே கொடுக்கல. ஸோ நம்ம கூட உள்ள வேலையை நம்மளை உடக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஸோ
இதுக்கு நம்ம அந்த அப்டேட் இன்னும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசியில் சொல்லி, ஓகே அப்படியே நம்ம iPhone வாங்குக்கு சேலஞ்ச் பண்ண போறோம் நாளையிலேருந்து. ஸோ என்ன சேலஞ்சுனா, டெய்லி 100 ரியால் வச்சு நம்ம டெலிவரி செய்ய போறோம். டெய்லி 100 ரியால் வச்சு 50 நாளத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 5000 ரியால் வரும். நம்ம ஒரு பைசாக்கு கிட்டத்தட்ட 1,15,000 ரூபா வரும். ஸோ அதை வச்சு நம்ம iPhone ஈஸியாக வாங்கலாம். ஸோ வாங்க ஈஸியாக இருக்கும். பட் அதுக்கு பின்னாடி ஒரு கஷ்டம் இருக்கு. டெய்லி 100 ரியால் வச்சு ஓட்டியது. ஸோ இந்த ஃபீல்டில் இருக்கிறது தெரியும், ப்ரோ டெய்லி 100 ரியால் தானே அசால்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி கிடையாது. ஸோ நம்ம கம்பெனியில் வந்து கண்டிப்பாக 10 மணி நேரம் டியூட்டி பார்த்து தான் ஆகணும். ஸோ அது எந்த எக்ஸ்கியூஸுமே கிடையாது. ஸோ அதை முடிச்சுட்டு ஒரு 6 மணி நேரம் நம்ம இதை ஓட்டி 100 ரியால் எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு பின்னாடி நிறைய கஷ்டம் இருக்குது. 6 மணி நேரத்தில் 100 ரியால் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் நம்ம அச்சீவ் பண்ண போகிறோம். ஸோ 8 மணி நேரம் தூங்க போகிறோம், 16 மணி நேரம் வேலை பார்க்க போகிறோம். 50 நாளில் வெறித்தனமாக பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பேன், இந்த சேலஞ்ச் ஏன் தள்ளி போட்டேன் அப்படின்னு சொன்னா, இந்த மாதம் ரம்ஜான் மாதம். ஸோ காலத்து யாருமே சாப்பிட மாட்டோம், நைட்டு தான் சாப்பிடணும். ஸோ அந்த 10 மணி நேரம் டியூட்டியை நான் இப்போ நைட்டு பார்த்துட்டு இருக்கனால காலத்தை நம்ம ஃப்ரீயாக தான் இருப்போம். ஸோ அந்த நேரமாக ஆட்டோ வராது, அது வேஸ்ட்டு. அதனால தான் இவ்வளோ நாள் டிலே ஆச்சு. ஸோ வேணாம்னு சொல்லிட்டு நான் டிலே பண்ணல. ஸோ இந்த சம்பவங்கள் இருந்தனால டிலே ஆச்சு. ஸோ இனி வர அந்த 50 நாளுமே வேற லெவலில் இருக்கும். ஸோ நானும் ஃபயராக இருப்பேன், உங்களையும் ஃபயராக வச்சிருப்பேன். ஸோ மறக்காம நம்ம சேனல் இதுவரை யாரும் ஃபாலோ பண்ணலைன்னா மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம். பாய்.